கும்பராசி அன்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருட குரு பெயர்ச்சியால மிகப்பெரிய மாற்றங்களையும் திருப்பங்களையும் சந்திக்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா அது கும்பராசி நிறை சொல்லணும். ஏன்னா குரு பகவான் இந்த பெயர்ச்சியில நான்காம் இடம் என்கின்ற சுகஸ்தானத்துல வந்து அமர்கிறார். அப்ப நான்காம் இடம் என்பது என்ன? சுகஸ்தானம், தாய், வீடு, வண்டி, வாகனத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடம். அப்போ முதல்ல தாயினுடைய சார்ந்த விஷயங்கள், இருந்து வந்த விஷயங்கள், அதாவது தாயினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் அல்லது தாயினுடைய சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இது எல்லாமே தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு நல்ல குரு பெயர்ச்சியாக அமைகிறது. அதே சமயத்தில் ஒரு இடம் வாங்கணும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு இடம் வாங்கக்கூடிய அமைப்பு. ஒரு காசு இருக்கு, அதை என்ன பண்ணலாம், ஒரு அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய யோகம் என்பது இருக்கிறது. ஆனா எப்போ ஒரு இடத்தை வாங்கினாலும், ஏன்னா இப்போ உங்களுக்கு ஜென்ம சனி ஓடிக்கொண்டிருக்கிறதுனால மனக்குழப்பத்தை ஏற்படுத்தும். அப்போ என்ன பண்ணணும், ஒரு இடம் வாங்கணும், ஒரு வீடு, வண்டி, வாகனம் வாங்கணும் அப்படின்னாலும் கொஞ்சம் நல்லா யோசித்து, அதாவது இடத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்கா, வில்லங்கம் இருக்கிறதா என்பதை ஒரு தடவைக்கு இரண்டு தடவை யோசித்து பார்த்து அலசி ஆராய்ந்து வாங்கணுங்கிறத மட்டும் ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு வேலை கிடைக்கல, ஒரு நல்ல வேலை இல்லை, ஒரு இரண்டு மூன்று மாதங்களாக எனக்கு ஒரு நல்ல வேலை அமையலைன்னா ஆஃப்டர் குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு நல்ல வேலை அமைய இருக்கிறது என்பதை உறுதியாக சொல்லலாம். ஏன்னா குரு பகவான் பத்தாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப பத்தாம் இடம் என்பது என்ன? தொழில் ஸ்தானம். அப்ப பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால வேலையில் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது. அப்ப எந்த மாற்றமாக இருந்தாலும் அந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏற்கனவே ஒரு வேலையில் நான் இருக்கிறேன் அப்படின்னா ஒரு சேஞ்சஸ், டிபார்ட்மெண்ட் சேஞ்ச் வருது அல்லது அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி வருது அப்படின்னா அதை ஏத்துக்குங்க. அதை ஏத்துக்கிறதுனால உங்களுக்கு நல்லவைகள் தான் நடக்கக்கூடிய அமைப்பு. அதே சமயத்தில் கோபப்பட்டு ஆக்ரோஷப்பட்டு மட்டும் வேலையை விட்டு விடாதீர்கள் இந்த காலகட்டம் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா உங்களுடைய ராசி லக்னத்திலேயே வந்து சனி பகவான் உட்கார்ந்து அந்த சனி பகவானும் பத்தாம் இடத்தை பார்த்து கெடுப்பார். சோ அந்த வகையில வேலையை மட்டும் கோபப்பட்டு விட்டுறக்கூடாதுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயத்தில் எந்த மாற்றங்கள் ஒரு வேலையில் இருக்கும்போது எந்த மாற்றம் வந்தாலும் அந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. அதை ஏற்காம தடை செய்ய வேண்டாம். இல்லை தடை செய்தீர்கள் என்றால் மேலும் உங்களுக்கு அழுத்தம் பிரஷர்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்போ நான்காம் இடத்திலிருந்து எங்க பார்க்கிறார்? எட்டாம் இடத்தை பார்க்கிறார்.
அப்ப எட்டாம் இடம் என்பது ஒரு வலி, வேதனை, துக்கம், துயரம், அசிங்கம், அவமானம் என்று சொல்லக்கூடிய அந்த எட்டாம் இடத்தை பார்க்கிறார். ஆனாலும் அந்த எட்டாம் இடம் என்பது திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடமும் அந்த எட்டாம் இடம் தான். அப்ப எதிர்பாராத விதத்தில் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும். என்ன அதிர்ஷ்ட வாய்ப்புகள்? வேலைக்கு அப்ளை பண்ணவங்க வெளிநாட்டில் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது. அதாவது உங்களோட சொந்த ஊரை விட்டு வெளியே நகர்த்தக்கூடிய தன்மை. இப்ப நான் வே நீங்க ஒரு வேலை வேணும், ஒரு நல்ல வேலை வேணும், படித்த படிப்புக்குண்டான வேலை வேணும்னா நிச்சயமா உங்களுக்கு அதர் ஸ்டேட் அல்லது அதர் கண்ட்ரில தான் ஒரு நல்ல வேலை கிடைப்பதற்கான தன்மை. இப்போ விசா அப்ளை பண்ணி காத்து கொண்டிருந்தவர்களுக்கு இந்த மே மாதத்திலிருந்து விசா கிடைக்கக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய அமைப்புகள் நிச்சயமாக உண்டு. அதே சமயத்தில் ஒரு டிரான்ஸ்பர் வேணும், ஒரு இடமாற்றம் வேணும். அதாவது எங்க இடமாற்றம் கிடைக்கும்? உங்களுடைய ஓன் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து அதர் டிஸ்ட்ரிக்ட் அல்லது அதர் ஸ்டேட்ல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே சமயத்தில் நீங்கள் அரசாங்க வேலை எக்ஸாம் எழுதியிருந்தாலும் உங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது இந்த காலகட்டத்தில். அப்போ குரு பகவான் நான்காம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால பிரச்சனைக்குரிய இடங்கள், விற்பனையாகாத இடங்கள் எல்லாம் விற்பனையாகக்கூடிய தன்மை. எட்டாம் இடம் என்பது வலி, வேதனை, துக்கம், துயரம் அல்லவா? அப்போ ஒரு வழக்குல நிலுவையில் இருந்தது, அதுக்குள்ள ஒரு பிரச்சனையாகவே இருந்து கொண்டிருந்தது, நெடுநாட்களாகவே பிரச்சனைனா ஒரு சுமூகமான தீர்வு இந்த வருடத்தினுடைய இறுதியில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது ஆஃப்டர் தீபாவளிக்கு அப்புறம். அதே சமயத்தில் பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால அந்த புதிய தொழிலை ஆரம்பிக்கணும், அதாவது ஒரு புதுசா ஒரு தொழிலை ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள், உத்வேகங்கள் வரும். ஆனா பட் கொஞ்சம் யோசித்து செயல்படணும். ஏன்னா அஷ்டம சனி உங்களுக்கு, அதாவது உங்களுக்கு ஜென்ம சனி நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த குரு பகவான் பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். பனிரெண்டாம் இடம் என்பது விரயஸ்தானம் அல்லவா? அப்போ விரயம் ஏற்படக்கூடிய தன்மை, அப்போ சுப விரயங்களாக கன்வெர்ட் பண்ணுவது புத்திசாலித்தனம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு சிலர் படிப்புக்காக வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகம், வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய தன்மை, அல்லது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு தன்னுடைய ஓன் டிஸ்ட்ரிக்டை விட்டு அதர் டிஸ்ட்ரிக்ட்ல படிக்கக்கூடிய தன்மை, அல்லது அதர் ஸ்டேட்ல போய் இருக்கக்கூடிய தன்மை, ஹாஸ்டல்ல இருக்கக்கூடிய தன்மை, ஸோ இதையெல்லாமே காண்பிக்கிறது. முதலீடுகள் சார்ந்த விஷயங்களும் அனுகூலத்தை தரும். பனிரெண்டாம் இடம் என்பது வெளிநாட்டில் அங்கேயே செட்டில் ஆகக்கூடிய தன்மை அல்லவா? அப்ப ஏற்கனவே வெளிநாட்டில் இருக்கின்ற இந்த கும்பராசி என்பர்கள் அங்க வெளிநாட்டிலேயே செட்டில் ஆகக்கூடிய யோகம் என்பது ஆஃப்டர் தீபாவளிக்கு அப்புறம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத சொல்லலாம். ரெண்டாம் இடத்துல ராகு உட்கார்ந்திருக்கார், தனஸ்தானத்தில் ராகு உட்கார்ந்திருக்கார். அப்போ தனம் கையாளுகின்ற வகையில கொஞ்சம் கவனம், எச்சரிக்கையாக இருக்கணும். முன்பின் தெரியாதவர்களுடன் பணத்தை கொடுத்து அல்லது ஒரு சொந்த தொழிலை, ஒரு கூட்டு தொழில் நடத்துறேன் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு தொந்தரவு வருவதற்கான வாய்ப்புகள். அப்போ பணம் கையாளுகின்ற விஷயத்தில் கவனம். அதே சமயத்தில் குடும்பம் சார்ந்த விஷயத்தில், அதாவது கணவன் மனைவி சார்ந்த விஷயத்தில் மற்றவர்களுடைய குறுக்கீடு உங்களுடைய குடும்ப விஷயத்தில் வராமல் பார்த்து கொள்வதும், நீங்க மற்றவர் குடும்ப விஷயத்துக்கு போகாமல் இருப்பதும், யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாமல் இருப்பதும் இந்த காலகட்டம் உங்களுக்கு உகந்தது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்க மைண்ட்ல வச்சுக்குங்க. அஞ்சாம் இடம், அப்போ குழந்தைகளை பற்றிய தன்மை எப்படி இருக்கும், குழந்தைகள் என்ன நினைக்கிறார்களோ, கடந்த இரண்டு வருடங்களாக எதை நினைத்து எதை படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு கொண்டிருந்தார்களோ அந்த ஆசைகள் அனுபவிக்கக்கூடிய தன்மை, அந்த ஆசைகளை அடையக்கூடிய தன்மை, என்ன படிக்கணும், ஏன்னா கஷ்டப்பட்டு தான் படித்திருப்பீங்க, மனம் கஷ்டப்பட்டு, அதாவது இந்த கும்பராசி என்பர்கள் இந்த கடந்த ஒரு வருடங்களாகவே மனக்குழப்பம், இதை எடுக்கலாமா அதை படிக்கலாமா என்கின்ற ஒரு ஒரு குழப்பம் இருந்திருக்கும் அல்லவா. இப்போ இந்த மே மாதத்துக்கு அப்புறம் அத்தனை வகையான குழப்பங்களும் உங்களுக்கு சரியாகுங்கிறது தான் அமைப்பு. அதே சமயத்தில் தந்தையின் மூலமாக நல்ல பல அனுகூலங்கள், மேன்மைகள் கிடைக்கக்கூடிய தன்மை. எதிரி தொல்லை, கடன் தொல்லை இருக்கும். ஆனால் கடன் சார்ந்த விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேல கடன் போகாமல் பார்த்து கொள்வது உங்களுக்கு சிறப்பு. எதிர்ப்பு பகை இருக்கும். அப்போ எதிரிகளை சார்ந்த விஷயமாக இருந்தாலும் தேவையில்லாத விஷயத்துக்கு, வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு போகாமல் இருப்பதும் உங்களுக்கு அனுகூல மேன்மையை தரும். சனி பகவான் உங்க ராசியில இருந்து ஏழாம் இடத்தை பார்க்கிறார்ல, சில வகையில திருமண தடைகளை உங்களுக்கு கொடுக்கும். திருமணம் சார்ந்த சுப காரியங்களை செய்வதற்கு ஏது அப்படின்னா இந்த தீபாவளிக்கு அப்புறம் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில சின்ன சின்ன தடங்கல்கள் வந்து கொண்டிருக்கும். ஆனாலும் ஒரு நல்ல தசா புத்தி உங்களுக்கு நடக்குமேயானால் பெரிய பாதிப்பை ஒன்றும் ஏற்படுத்த போவதில்லை. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் உயர்கல்வி படிப்பதற்காக, அதாவது ஒரு டிகிரி முடிச்சிட்டேன் உயர்கல்வி படிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் ஏற்படும். அந்த உயர்கல்வி படிக்கக்கூடிய யோகங்கள், அதே சமயத்தில் ரிசர்ச் சம்பந்தப்பட்ட துறையில் புதிய அனுகூல மேன்மைகள். ஏன்னா கடந்த ஒன்றரை வருடங்களாக ரிசர்ச்சில் இருப்பவங்களை பார்த்தீங்கன்னா ஒரு மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸை கொடுத்துருக்கும். இப்போ இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் அந்த ஸ்ட்ரெஸ் விலகி ஒரு புதியதை கண்டுபிடிக்கக்கூடிய தன்மையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். தனக்காரகன், அதாவது ரெண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடியவனும் பதினோராம் அதிபதி லாபத்தை கொடுக்கக்கூடிய அந்த குரு பகவான் நான்காம் இடத்தில் அமர்ந்திருக்கிறதுனால நிச்சயமாக நீங்கள் எந்த அளவுக்கு உழைப்பை போடுகிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தன லாபம் பெருகும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். கேது பகவான் எட்டுல உட்கார்ந்து இருக்கார் அல்லவா, இது சரி இது தப்பு அப்படிங்கிறது உங்களுடைய உள்ளுணர்வு உங்களுக்கு காமித்து கொடுக்கும். அப்போ உங்க உள்ளுணர்வு பிரகாரம் நீங்கள் நடந்து கொள்வது தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த குரு பெயர்ச்சினால குருவினுடைய அருளை பெறணும், உங்களுக்கு ஒரு நல்ல சுகஸ்தானம் வலுப்பெறணும் அப்படின்னா ஒவ்வொரு வியாழக்கிழமை என்று தட்சிணாமூர்த்தியை சென்று வழிபடுவதும், ஒரு முறை இந்த வருடத்தில் ஒரு முறையாவது திருச்செந்தூர் சென்று அங்கு முருகப்பெருமானை வழிபட்டு வரும்போது நிச்சயமாக உங்க மனதில் என்னென்ன ஆசைகள் இருக்கிறதோ அந்த ஆசைகள் நிறைவேறுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.